எல்லோருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல் எப்படி நல்லபடியாக போச்சா? நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணிங்கன்னா மாட்டு பொங்கல் எப்படி செலிப்ரேட் பண்ணலான்னு இருக்கீங்க? கணுபிடி விலாக் வீடியோ பார்த்துடலாமா? கோலம் போடும்போது இருக்கிறதோட அதை எரேஸ் பண்ணும்போது அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. அதெல்லாம் எரேஸ் பண்ணிவிட்டு இன்றைக்கி சின்னதாக ரங்கோலி பண்ணிவிட்டு லெமன் டீ போட்டு குடிச்சிட்டு மார்னிங்கே ஒரு எயிட் தேர்ட்டி எயிட் ஓ கிளாக்லாம் தான் கணுபிடி வந்து முடிச்சிட்டோம். காத்தால குளிக்கிறதுக்கு முன்னாடி பண்ணணும். மஞ்சள் தீட்டிட்டு நெத்தியில் வந்து நம்மளுக்கு பெரியவங்க ஆற்றுல யார் வயசானவங்க இருக்காங்களோ அவங்க வந்து அந்த மஞ்சள் கிழங்கு இருக்கு இல்லைங்களா, பானையில் இருந்த அந்த மஞ்சள் கிழங்கு வந்து நெத்திக்கு இட்டு விடுவாங்க. அதுக்கெல்லாம் ஒரு பாட்டு இருக்குது. அது என்னென்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோ விலாகில் லாஸ்ட்டாக சொல்கிறேன். தேவையான பொருள் வந்து எல்லாமே எடுத்துகிட்டு வந்துடணும். அந்த மஞ்சள் கொம்பு கட்டியிருக்க அந்த இலையில தான் வந்து நம்ம வந்து கணுபிடி வைக்கணும். மா அந்த மஞ்சள் இலை இருக்கு இல்லைங்களா, அதில் மூணு இலை எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தேன். அதில் முதல்ல போனோடனே நல்லா அந்த இடத்த க்ளீன் பண்ணி தண்ணி தெளித்து மாக்கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் முதல்ல மஞ்சள் பிள்ளையார் வந்து அங்கே பிடிச்சி வச்சு விநாயகருக்கு வந்து பூ வச்சு அதுக்கப்புறம் ரெண்டு தீபம் வந்து அங்கே ஏற்றிருந்தேன். அதுக்கப்புறம் நான் எங்கள் ஆற்று வழக்கப்படி நான்கு கலரில் ரெட்டைப்படையில் வந்து வைப்போம். சக்கரை பொங்கல் நம்ம பொங்க வச்சுருந்த அந்த சக்கரை பொங்கல், அது இல்லாமல் வெள்ளை கலர், மஞ்சள் கலர், சிவப்பு கலர். ஸோ நான் வந்து எங்கள் தம்பி ஆனந்த பாலனுக்காக நாலு வச்சு, அதேமாதிரி பாப்பா வந்து அமிதேஷ்காகவும் ரிபோவுக்காகவும் வந்து அவளுடைய ரெண்டாவது வருஷம் கணுபிடி ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு. ரிபோக்கிட்டே கேட்டு காசு வாங்கிக்கிட்டோம். ஆனந்தபாலன் கணுபிடி வச்சாலே நம்ம வந்து யாருக்காக வைக்கிறோன்னா நம்ம அண்ணன் தம்பி அவங்க எல்லாமே நல்லா இருக்கணும் அப்படின்னு. அப்போ ஒரு பாட்டு வந்து சொல்லிக்கிட்டே வந்து வைக்கணும். காக்கா புடி வச்சேன் கணுபிடி வச்சேன், காக்காய்க்கெல்லாம் கொண்டாட்டம், குருவிக்கெல்லாம் கொண்டாட்டம், காக்கா கூட்டமே கலைஞ்சாலும் நம்ம அண்ணன் தம்பி தங்கச்சி கூட்டம் நம்ம கூட்டம் என்றைக்குமே கலையாமல் ஒத்துமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. காக்காவுக்கு வந்து நம்ம ஒரு புடி சாதம் வச்சாலுமே அது தனியாக சாப்பிடாம எல்லாத்தையும் காக்கான்னு கூப்பிட்டு அது ஒரு கூட்டமாக தான் சாப்பிடும். அப்படி இருக்க ஒத்துமையாக இருக்கிற அந்த காக்கா கூட்டம் ஒரு வேளை கலைஞ்சா கூட நம்ம சொந்த பந்த சகோதர சகோதரனா நம்ம என்றைக்குமே ஒத்துமையாக இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறது தான் இந்த கணுப்பிடி. அந்த பாட்டு அவ்வளோ நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நான் அது மாதிரி எட்டு எல்லாமே நாங்கள் எட்டாக வச்சோம். கரும்பு, அந்த நாலு கலர் சாதம் எட்டு பிடி பிடிச்சி நான் பாப்பா அமிதேஷ் மூணு பேர் சேர்ந்து வச்சாச்சு. எல்லாத்தையும் வச்சுட்டு ஆரத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் தீபாராதனை பண்ணணும். அம்சம் பண்ணுறதுக்கு பழம் வந்து வெத்தலை பாக்கு பழம் பூவெல்லாம் வச்சு அங்கே வந்து விநாயகருக்கு வந்து அம்சம் பண்ணிவிட்டு முடிஞ்சால் லக்ஷ்மி அஷ்டோத்திரமும் நம்மளுக்கு எதனா முடிஞ்சதுக்கப்புறம் கற்பூர தீபாராதனை பண்ணி வைக்கலாம். இதை வந்து பண்ணும்போது நம்ம என்ன தான் பிறந்தாத்துலேருந்து புக்காத்துக்கு வந்தாலுமே நம்மளுடைய ரத்த பந்தம் கூட பிறந்தவங்களை வந்து நம்ம என்றைக்குமே மறக்காமல் அவங்களுடைய ஹெல்த் வந்து ஆரோக்கியமாக அவங்க ஆயுளோட ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம புக்காத்துக்கு வந்தாலுமே வேண்டிக்கிட்டு செய்கிறது அந்த கணுபிடி. இது ஒவ்வொரு வருஷம் பண்ணும்போது ஒரு விதமான பாண்டிங் வந்து ஒன்றுமே ஸ்ட்ராங் ஆகும். அது அது ரிலேட் பண்ணுறது தான் இந்த ஆக்டிவிட்டி. பெங்களூர் குளிருக்கு காத்தால எட்டு மணிக்கு கூட ஃபுல்லாக பனி மூட்டம் தான். ஸோ நீங்கள் வந்து இந்த கணுபிடி இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா, இல்லை தெரியாதவங்க எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு வந்து ஒரு பாட்டு இருக்குது. அந்த மஞ்சள் தீட்டும் போது தாயோடும் தந்தையோடும் சீரோடும் சிறப்போடும் சின்ன ஆம்படியாயிட்டு பெருவாழ்வு வாழணும். சின்னாமடைனா ஆத்துக்காரிட்டு அது நல்லா இருக்கணும்னு சொல்கிறது தான். ஓகே, அன்னைக்கு கலவை சாதம் தான் பண்ணணும். நான் லெமன் சாதம், தயிர் சாதம், மொச்சை சுண்டல் பண்ணி, முருங்கைக்காய் பொரியல் பண்ணி ஹஸ்பண்டையும் ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சாச்சு. லஞ்ச் பாக்ஸ் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். ஸோ நீங்களும் நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கள், ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.